வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வியாழக்கிழமை. அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். வானிலை அறிக்கை. இன்று தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் 16ஆம் தேதி முதல் தமிழகத்தில் மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று வானிலை அமைப்பு கேரளாவுக்கு மேற்கு பகுதியில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மேற்கு காற்றை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதால் தமிழகத்தில் இன்று குறைவான பரப்பில் அதுவும் லேசான மிதமான மழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு இரு இடங்களில் மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு இன்று மாலைக்கு பிறகு படிப்படியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மன்னார் வளைகுடாவை வளைந்தடையும் நாளை ஆகஸ்ட் 16ஆம் தேதி. அந்த நிகழ்வு தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் நாளை முதல் படிப்படியாக தமிழகத்தில் மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மேற்கு வங்கத்தில் வருகிற நாட்களில் ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு இப்போது காற்று சுழற்சி நிலை வந்தாலும் அந்த நிகழ்வு 17ஆம் தேதி ஒரு சற்று தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் ஆகஸ்ட் 18, 19 தேதிகளில் மேற்கு காற்றை ஈர்க்கும் என்பதால் காற்று பகுதியை சற்று குறைவான பகுதியை ஒதுக்கி மற்ற இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஆகஸ்ட் 20ஆம் தேதி முதல் தமிழகத்தில் காற்று பகுதிக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் தொடர்ந்து மாலை இரவு மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வியாழக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழையாகவும் பெரும்பாலான இடங்களில் லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆங்காங்கே அங்கே லேசான மிதமான மழையாக மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கேரளா மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே ஆங்காங்கே அங்கே கனமழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் பெரும்பாலான இடங்களில் கேரளா கர்நாடகாவுக்கு கனமழையாகவும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஆங்காங்கே அங்கங்கே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று லேசான மிதமான மழையாக ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கு நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மிதமான மழை கிடைத்தாலும் நள்ளிரவுக்கு பிறகு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை இந்த மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதி, கோயம்புத்தூர் மாநகரம், மேலும் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, கிணத்துக்கடவு, பெரிய நகமம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேட்டுப்பாளையம் சற்று கனமழையாகவும், அன்னூர், சூலூர், மேலும் பல்லடம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழை மட்டுமே இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை, சீர்காழி, காரைக்கால், புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், மதுராந்தகம், தாம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, மேலும் திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம், காஞ்சிபுரம், வேலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, திருப்பூர் இந்த மாவட்டங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழை ஓரிரு இடங்களில் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் ஓரிரு இடங்களில் மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் மிதமான மழை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் 15ஆம் தேதி வியாழக்கிழமை. நாளை ஆகஸ்ட் 16ஆம் தேதி மன்னார் வளைகுடாவுக்கு ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தென் தமிழகம் வழியாக கேரளாவை நோக்கி பயணிக்கும். அந்த நிகழ்வு அரபிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் நாளை முதல் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. ஆகஸ்ட் 17ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் கடல் ஓர பகுதிகளுக்கு சற்று குறைவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மேற்கு செல்ல செல்ல கிழக்கு காற்றை ஈர்க்கும் என்பதால் கடல் ஓரங்களில் குறைவாகவும் உள்பகுதியில் சற்று கூடுதலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 17ஆம் தேதி. ஆகஸ்ட் 18ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு வங்கத்தில் ஒரு காற்று சுழற்சி வலுவடையும். இதன் காரணமாக மேற்கு காற்றை ஈர்க்கும் என்பதால் காற்று பகுதிக்கு மட்டுமே சற்று குறைவான பரப்பை ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்காசி காற்றுப்பகுதி, பொள்ளாச்சி காற்றுப்பகுதி, மேலும் ஆரல்வாய் மொழி காற்று பகுதிக்கு லேசான சற்று குறைவான பரப்பை ஒதுக்கி மற்ற இடங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆகஸ்ட் 18ஆம் தேதி, ஆகஸ்ட் 19ஆம் தேதியும் காற்று பகுதியை குறைவான பகுதியை ஒதுக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 20ஆம் தேதி முதல் காற்று பகுதிக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 20, 21, 22 தேதிகள் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலனம் தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் ஒரு தாழ்வு நிலை உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் இன்று ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஒரு நாள் மழையின் தீவிரம் சற்று குறைந்தாலும் நாளை முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க இருக்கிறது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி முதல் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் தாழ்வு நிலை உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் சற்று சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலில் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடலை பொறுத்தவரை கேரளா, கர்நாடகா ஒட்டியுள்ள கடற்கரையோரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். 35 முதல் 45 கிலோமீட்டர் ஆகும். மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மத்திய வங்கக்கடலில் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடலை பொறுத்தவரை மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே அரபிக்கடலில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் வங்கக்கடலில் மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வியாழக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6:11, மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6:36. வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.